சந்திரன் உச்சமாகிறது சில லக்னத்துக்கு நல்லது கிடையாது. சந்திரன் எந்தெந்த லக்னத்துக்கு உச்சமாக கூடாதுங்கிறத பத்தி பார்க்க போறோம். சந்திரன் பார்த்தீங்கன்னா புதனோட மிதுன லக்னத்துக்கு உச்சமாக கூடாது. சூரியனோட சிம்ம லக்னத்துக்கு சந்திரன் உச்சமாக கூடாது. குருவோட தனுஷ் லக்னத்துக்கு சந்திரன் உச்சமாக கூடாது. சனியோட மகரம் கும்பம் லக்னத்துக்கு சந்திரன் உச்சமாக கூடாது. ஆக மொத்தம் இந்த 5 லக்னத்துக்கு சந்திரன் உச்சமாகிறது நல்ல விஷயம் கிடையாது. புதனோட மிதுன லக்னத்துக்கு சந்திரன் ரெண்டாம் அதிபதியா வருவாரு. இவர் உச்சமாகிற ஸ்தானம் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம், 12ஆம் பாவகத்துல போய் உச்சமாவார். தனம், வாக்கு, குடும்பம் இதை குறிக்கிற சந்திரன் விரயஸ்தானத்துல போய் உச்சமாகிறது ஒரு நெகட்டிவான அமைப்பு. தன அதிபதி 12ல போய் உச்சமானார்னா பணமும் கொடுக்கும், அதே சமயம் செலவுகளும் அதிகமா இருக்கும். குடும்பத்துக்காக அதிக அளவு செலவு பண்ற மாதிரி இருக்கும். வீண் பேச்சு அதிகம் இருக்கும். பேச்சாலே விரயம் இருக்கும். வாயால கெட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பு. ஸோ ரெண்டாம் அதிபதி சந்திரன் 12ல உச்சமாகக்கூடாது மிதுன லக்னத்துக்கு. சூரியனோட சிம்ம லக்னத்துக்கு சந்திரன் விரையாதிபதியா வருவாரு. இந்த சந்திரன் உச்சமாகிற ஸ்தானம் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம், 10ஆம் பாவகத்துல போய் உச்சமாவாரு. விரையாதிபதி 10ஆம் பாவகத்துல உச்சமாகிறது, அது தொழில் ஸ்தானத்துல உச்சமாகிறது ஒரு நெகட்டிவான அமைப்பு. தொழில் விஷயங்கள்ல செலவுகள் அதிகமா இருக்கும். ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும், ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்குன்னு செலவு அதிகமாக செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ மிஷினரி சம்மந்தமான இது வச்சுருந்தாங்கன்னு வைங்க, அந்த மிஷின்ஸை பராமரிக்க, அது ஏதாவது ரிப்பேர்னா அது செலவு பண்ணுறது, இந்த மாதிரி செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால சிம்ம லக்னத்துக்கு விரையாதிபதி சந்திரன் 10ல உச்சமாக இருக்கக்கூடாது. குருவோட தனுஷ் லக்னத்துக்கு சந்திரன் அஷ்டமாதிபதியாக வருவார். இந்த லக்னத்துக்கு சந்திரன் உச்சமாகிற பாவகம் 6ஆம் பாவகத்துல போய் உச்சமாவார். ஒரு துர்ஸ்தான அதிபதி இன்னொரு துர்ஸ்தானத்துல உச்சமாகிறது ரொம்ப மோசமான அமைப்பு. எப்பயுமே 6-8 காம்பினேஷன் வந்து ஒரு மோசமானதுன்னே சொல்லலாம். அந்த அடிப்படையில் அஷ்டமாதிபதி 6ல போய் உச்சமாகிறது ஒரு நெகட்டிவான அமைப்பு. இந்த மோசமான அமைப்புல உள்ள சந்திரன் தனுஷ் லக்னத்துக்கு அஷ்டமஸ்தான நெகட்டிவ் பலனை 6ஆம் பாவக நெகட்டிவ் பலனோட கலந்து செய்யும். சனியோட மகர லக்னத்துக்கு சந்திரன் 7ஆம் அதிபதியா வருவாரு, மாரகாதிபதியா வருவாரு. அது மட்டும் இல்லாம லக்னாதிபதி சனிக்கு சந்திரன் சத்ரு வேற. எப்பயுமே லக்னத்துக்கு ஆகாத எதிரி வந்து உச்சமாக கூடாது. இந்த மகர லக்னத்துக்கு சந்திரன் உச்சமாகிறது 5ஆம் பாவகமா இருந்தாலும் ஆதிபத்திய ரீதியிலையும் சத்ருங்கிறதுனாலையும் இந்த லக்னத்துக்கு உச்ச சந்திரன் அப்படி ஒன்றும் விசேஷமான பலன்களை தந்துராது. லக்னாதிபதியை விட மாரகாதிபதி 7ஆம் அதிபதி உச்சமாக கூடாது. அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா மகர லக்னத்துக்கு சந்திரன் உச்சமாகிறது நல்லது கிடையாது. கும்ப லக்னத்துக்கு சந்திரன் 6ஆம் அதிபதியா வருவாரு. ருண ரோக சத்ரு, கடன் நோய் எதிரி ஸ்தான அதிபதியா வருவாரு. இந்த லக்னத்துக்கு சந்திரன் ரொம்ப மோசமானவர். இவர் உச்சமாகிற இடம் பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவகத்துல போய் உச்சமாவாரு. கும்ப லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி சந்திரன் 4ல போய் உச்சமானார்னா 4ஆம் பாவ விஷயங்களை கெடுக்கவும் செய்வாரு.
ஒரு லக்னத்துக்கு லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி அதிக பலத்துல இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில கும்ப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சந்திரன் உச்ச பலத்துல இருக்கக்கூடாது. அப்படி உச்சமா இருந்தாருன்னா கடன், நோய், எதிரி, இந்த நெகட்டிவ் பலன்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங் ஆயிடும். ஸோ கும்ப லக்னத்துக்கு சந்திரன் உச்சமாகாம இருக்கிறது நல்லது.